ஒரு கப்பு அளவுக்கு வந்து பச்சரிசி இருந்தால் போதும். சரியான அளவுகளோட கரெக்டான ஒரு டேஸ்ட்டில் கரெக்டான ஒரு இனிப்பில் இந்த மாதிரி சாஃப்டான அப்பம் நீங்களும் செய்யலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது அப்பம் செய்கிறதுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு கப்பு அளவுக்கு வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த கப்பை பயன்படுத்தி அடுத்தடுத்த பொருள்களை கரெக்டாக அளந்து எடுத்தோம்னா நம்மளுக்கு நல்ல பஞ்சு போல் சாஃப்டான அப்பம் கிடைக்கும். இப்போ பச்சரிசியை நல்லா மூணு முறை நல்லா கழுவிட்டு இதை வந்து ஊற வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அதுக்கு மேலே ஊற வைக்க வேண்டாம். ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரையும் ஊற வச்சுக்கோங்க. அரிசி நல்லா ஊறினதுக்கப்புறம் வெள்ளைப்பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் வந்து பார்த்திங்கன்னா நான் அரிசி அளந்து எடுத்திருந்தேன் இல்லையா, அதே கப்பை பயன்படுத்தி முக்கால் கப் அளவுக்கு வந்து வெல்லம் எடுத்துகிட்டு கால் கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. சரியான இனிப்பாக இருக்கும். எல்லாருமே சாப்பிடலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க.
நல்லா
வெல்லம் நல்லா கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறம் உடனே நம்ம வந்து இதை வடிகட்டிட்டு இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். வெள்ளைப்பாகெல்லாம் வந்து எடுக்க தேவையில்லை. வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போது வெள்ளைப்பாகு ரெடியாக இருக்குது. ஊற வச்சு வச்சுருந்தா அரிசியுமே நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு நல்லா ஊறினதுக்கப்புறம் இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அரிசி எல்லாத்தையுமே மாற்றிட்டு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க வேண்டாம். இதில் மூணு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. இதில் வந்து அரை கப் அளவுக்கு வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். அரிசி அளந்து எடுத்தோம் இல்லையா, அதே கப்பை பயன்படுத்தி அடுத்தடுத்த பொருள்களை வந்து கரெக்டான ஒரு அளவாக வந்து சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை வந்து பார்த்திங்கன்னா ஆப்பச்சோடா மாவு, ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து வெள்ளைப்பாகு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வடிகட்டிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கப்பில் தான் நம்ம வந்து அரிசி அளந்து எடுத்துருந்தோம் இல்லையா, அதில் முக்கால் கப் அளவுக்கு வந்து வெள்ளைப்பாகு இருக்குது. எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கங்க. பதம் பாருங்கள், இந்த மாதிரி தூக்கி ஊற்றும் போது சரியான அளவாக இருக்குது. இதில் வந்து நான் அரிசி கூட அரைக்கலை. நீங்கள் அரிசி கூட அரைச்சிட்டாலும் ஓகே தான், இல்லைனா தனியாக அரைச்சிட்டு கூட சேர்த்துக்கோங்க. ஒரு வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு அரிசி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு வாழைப்பழம் போதும். ரெண்டு சேர்த்துட்டிங்கன்னா வாழைப்பழத்தோடைய ஃப்ளேவர் தான் இருக்கும். ஒரு வாழைப்பழத்தை கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நைஸாக அரைச்சிட்டு இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. நான் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா கடைசியாக தான் வாழைப்பழத்தை அரைச்சிட்டு சேர்ப்பேன், அரிசி கூட சேர்க்க மாட்டேன். வாழைப்பழம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு முறை கலந்துருங்க. இதை அரைச்சதுமே ஊறவெல்லாம் வைக்க வேண்டாம். உடனே ரெடி பண்ணதுமே நம்ம வந்து நல்லா சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா சூடாக இருக்கணும். இதை வந்து சேர்த்ததுக்கப்புறம் மீடியமாக வச்சுட்டு வேக விடுங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக வச்சிங்கன்னா மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், ஆனால் உள்ளே வேகாமல் போயிடும். இந்த மாதிரி எண்ணெயை கொஞ்சம் இப்படி எடுத்து எடுத்து விடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சே வேக விடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ரெண்டு சைடும் நல்லா திருப்பி திருப்பி வேக விட்டு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா குண்டு குண்டாக பஞ்சு மாதிரி நல்லா சூப்பரான டீ கடையில் கிடைக்கக்கூடிய அப்பம் மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் பதத்தில் செஞ்சு பாருங்கள். அளவுகள் வந்து கரெக்டாக சொல்லியிருக்கேன். பிகினர், பேச்சுலர்ஸ் எல்லாருமே ரொம்ப ஈஸியாக செய்யலாம்.
ரொம்ப ரொம்ப டேஸ்டான நல்ல அருமையான அப்பங்க. சாப்பிடும்போது எத்தனை சாப்பிட்றோம்னே தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்கலை. அவ்வளோதாங்க, சூப்பரான அருமையான பஞ்சு போல் சாஃப்டான அப்பம். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் ஹோம் டூர் குக்கிங்க்கு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. இதே மாதிரி சூப்பரான சிம்பிளான ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபியோடு அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.